நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு, குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரோஜா செடிக்கான சூப்பரான ஃபர்டிலைசர் பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் தம்ப்நெயிலேயே, நம்மளோட ரோஜா செடியை இந்த வெயில் காலத்தில் நல்லா குளு குளுன்னு பாதுகாக்கிறதுக்கு இந்த ஃபர்டிலைசரை கண்டிப்பாக கொடுங்கன்னு சொல்லியிருப்பேன். அது 100% உண்மைங்க. ஏன்னா இந்த ஃபர்டிலைசர் வந்துட்டு ரொம்ப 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 எஃபெக்டிவான ஃபர்டிலைசர். அதே மாதிரி நம்ம இந்த ஃபர்டிலைசரை கலந்து கொடுக்குற பொருளும் நம்ம செடியை வந்துட்டு நல்ல ஒரு குளிர்ச்சியான தன்மையில் வச்சுக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஃபர்டிலைசரை எப்போல்லாம் கொடுக்கலான்னு கேட்டிங்கன்னா, அட்லீஸ்ட் ஒரு 10 நாளைக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக கொடுத்து விடுங்க. அதுவும் சீசன் இருக்க டைமில் தான் இந்த ஃபர்டிலைசரை நம்மளால் கொடுக்க முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த ஃபர்டிலைசரை மிஸ் பண்ணாமல் கொடுங்க. அது என்ன ஃபர்டிலைசர்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இப்போ நான் எடுத்துருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றுமே இல்லைங்க. நம்ம சாப்பிட்டுட்டு வேஸ்ட்டாக இருக்கிற வாட்டர்மெலனை தான் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேங்க. ஸோ தர்பூசணி வாங்கி நீங்கள் கண்டிப்பாக எப்படியோ இந்த வெயில் காலத்தில் தர்பூசணி பழம் வாங்குவீங்க இல்லைங்களா? ஸோ அந்த தர்பூசணி பழத்தோட வேஸ்ட்டு தோல் இருக்கு இல்லைங்களா, அதை தான் நம்ம இன்றைக்கி சேர்த்துக்க போகிறோம். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேர்த்துட்டு கூடவே கஞ்சி தண்ணி இருக்குது பாருங்கள், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கஞ்சி தண்ணியோட 1:1. இப்போ கஞ்சி தண்ணி ஒரு பங்கு எடுத்துக்கிறீங்கன்னா இது கூடவே தண்ணியும் ஒரு பங்கு எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு அந்த ஏர்டைட் கண்டெய்னரை நல்லா டைட்டாக மூடி வச்சுட்டு நல்லா பாட்டிலை வந்துட்டு காலையில் சாயந்தரம்ன்ட்டு ஒரு 3 நாள் வந்து நிழல் பாங்க நேரத்தில் வச்சுருங்க. இப்போ அடிக்கிற வெயிலில் வந்துட்டு ஃபர்டிலைசர் எதுவுமே டைரக்ட் வெயிலில் இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா ஃபர்டிலைசர் நீங்கள் செய்கிறதே வேஸ்ட் ஆகிடும், அந்த சத்துக்கள் எல்லாம் போயிடும். அதனால் கண்டிப்பாக நிழல் பாங்க நேரத்தில் ஒரு 2லேருந்து 3 நாள் விட்டுருங்க. விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த கஞ்சி தண்ணியும் சரி, இந்த வாட்டர்மெலன் தண்ணியும் சரி, எல்லாமே அந்த சத்தெல்லாம் அதில் இறங்கிடும். இறங்கிட்டு தண்ணி வந்துட்டு சூப்பரான ஃபர்டிலைசராக நம்மளுக்கு கிடைக்கும். சரி, இதை எவ்வளோ ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தர்பூசணி தண்ணியை வந்துட்டு நான் ஒரு பங்கு எடுத்துக்கிறேன். அரிசி கழுவுற தண்ணியோட ஒரு பங்கு எடுத்துக்கிறேன். அப்படின்னா 5 மடங்கு தண்ணி கலந்து நீங்கள் எல்லா விதமான ரோஜா செடிக்கும் கொடுத்துட்டு வரலாம்.
ரோஜா செடிக்கு மட்டும் இல்லாமல் போகன் விழா இருந்தால் சரி, அப்புறம் செண்பகம் பிளான்ட் இருந்தால் சரி, மல்லிகைக்கு, செம்பருத்திக்குன்னு எல்லா விதமான பூச்செடிக்கும் நம்ம இந்த ஃபர்டிலைசரை கொடுக்கலாம். நீங்கள் வந்துட்டு வடிகட்டியும் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அப்படி இல்லைன்னா டைரெக்டாக மண்ணுக்கும் கொடுக்கலாம். நான் வந்துட்டு எதையுமே வடிகட்டலைங்க, அப்படியே மண்ணுக்கு கொடுக்குறேன். அந்த வேஸ்டெல்லாம் இருக்குது பாருங்கள், அதே அப்படியே வந்துட்டு மண்ணோட மண்ணாக மக்கிடும். அதனால் நான் அப்படியே அந்த ஸ்கின்னோடையே போட்டிருக்கேன். எல்லா விதமான ரோஸ் செடிக்கும் தாராளமாக கொடுத்துட்டு வாங்க. வாரத்துக்கு ஒரு நாள், அதுவும் இப்போ சீசன் இல்லைங்களா தர்பூசணி, so at least maximum 15 days once கொடுத்துட்டு வாங்க. இப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, இந்த தர்பூசணியில் வந்துட்டு அதிகப்படியான மெக்னீஷியம் இருக்குது, அப்புறம் நைட்ரஜன் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, கால்சியம் இருக்குது, அடுத்தது வந்துட்டு சல்ஃபர் இருக்குன்ட்டு இத்தனை வெரைட்டி ஆஃப் நியூட்ரியன்ஸ் வந்துட்டு இதில் இருக்குங்க. அதே மாதிரி கஞ்சி தண்ணியில் வந்துட்டு நல்ல ஒரு குளுமைத்தன்மை இருக்கும். அதே மாதிரி வேர் வளர்ச்சியை நல்லா ஸ்ட்ராங் ஆக்கும். ஸோ இத்தனை வந்து சத்துக்கள் அதில் இருக்கிறதுனால நம்ம கண்டிப்பாக இந்த ஃபர்டிலைசரை மிஸ் பண்ணவே கூடாதுங்க. கண்டிப்பாக நீங்களும் கொடுங்க. கொடுத்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அப்புறம் அடுத்த வீடியோ என்ன போடலான்றதையும் உங்கள் சஜஷனை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உண்மையிலேயே ரொம்ப சாதாரணமான ஒரு ஃபர்டிலைசர் தாங்க, ஆனால் ரொம்ப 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 எஃபெக்டிவான ஃபர்டிலைசர். கொடுத்து பாருங்கள். கொடுத்து பார்த்துட்டு ரிசல்ட்டை நீங்களே கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுவீங்க. செடி வந்துட்டு நல்லா ஆரோக்கியமாக வளருது, நல்ல ஒரு க்ரீனிஷ் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக கொடுங்க. தர்பூசணி நம்ம உடம்பு எப்படி குளிர்ச்சியாக்குதோ அதே மாதிரி வெயில் காலத்தில் நம்ம பிளான்ட்டுங்களை நல்லா குளிர்ச்சியாக்குற சூப்பரான ஃபர்டிலைசர்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.